வணக்கம் மகளே, வாழைப்பழத்தில் கொட்டி இருக்கக்கூடிய அற்புத நன்மைகள் என்னென்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாழைப்பழம் இல்லாத பெட்டி கடையை நம்மளுடைய தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி வாழைப்பழங்கள் மிகவும் எளிதாகவும் மலிவாகவும் கிடைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நாம் அதை சாப்பிட்றோமா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. நம்ம பலர் வந்து பார்த்திங்கன்னா அதிக சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கவே மாட்டோம், சாதாரணமாக விட்டுருவோம். ஆனால் இந்த ஒரு வாழைப்பழத்தில் அறிவியல் பூர்வமாக சொல்லக்கூடிய நிறையவே வந்து அற்புதங்கள் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினமும் ஒரு வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதுனால மருத்துவரை வந்து போய் பார்க்கணுன்ற ஒரு அவசியமே நமக்கு வராது. நம்மளுடைய உடல் நலம் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ உங்களுக்கு தெரியுமாங்க, பழைய ஆங்கிலத்தில் பழம் அப்படின்னாவே ஆப்பிளை தான் வந்து குறிக்கும் என்று சீரான உணவு பழக்கத்தோடைய பழக்கங்களை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வாழைப்பழம் தான் பழம் அப்படின்னா முதல் ஒரு பழமாக இருக்குது. இப்போல்லாம் நம்ம சொல்லுவோம் பழம் ஆப்பிள் வாங்கிட்டு போகலாம்பா. நோ, வாழைப்பழம் தான் அப்போ இருந்து வந்து ஒரு சூப்பரான பழமாக. ஸோ இதில் முக்கிய நுண்ணூட்ட சக்திகள் vitamin A, vitamin B, vitamin C இந்த மாதிரி எல்லாமே வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து வாழைப்பழங்களை நிறையவே வந்து வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ கற்பூரவள்ளி, நேந்திரம், பூவன், செவ்வாழைப்பழம், ரஸ்தாளி, மழை வாழைப்பழம், இந்த மாதிரி வாழைப்பழங்களில் வந்து அற்புதமான விஷயங்கள் இருக்குது. ஆயுர்வேதத்தில் பொதுவாக ஆரோக்கியத்திற்கு சுத்தமான பெருங்குடல் மிக அவசியமானதாக கருதப்படுது. அதிக நார் சத்து உள்ளதுனால வாழைப்பழங்களை தினசரி உணவுல நம்ம சாப்பிட்டோம்னா உங்களுடைய குடல் இயக்கம் சீராக இருக்கும் அப்படின்னு வந்து நிறையவே ஆய்வுகள் மூலம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது உங்களுடைய செரிமானத்திற்கு ஏற்ற நிறைய நன்மைகளை வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. சீரான குடல் இயக்கம் ஆரோக்கியமான செரிமான இயக்கத்திற்குமான ஒரு அடையாளமா வந்து இது இருக்கு. வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் போன்ற உபாதைகளை தடுக்கும் விதம் குறித்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ அடுத்த விஷயம், உங்களுக்கு வந்து வாழைப்பழத்துடைய சுவை பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அவை உங்களை சந்தோஷமாக வைத்திருக்கும். ஸோ வெளி சூழ்நிலை அந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டுட்டு நம்மளுடைய உணவு பழக்கம் இதெல்லாம் வந்து மாற்றிக்கிட்டு நம்ம வந்து இப்போல்லாம் ஜங்க் ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க நீங்கள் என்ன தான் சாப்பிட்டாலும் வாழைப்பழம் சாப்பிட்டாதாங்க அதனால் வரக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய நல்வாழ்விற்கு சந்தோஷத்திற்கும் தேவையான மனநிலை மற்றும் உணர்வுகளை சமநிலையில வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த வாழைப்பழங்கள் இருக்கு. ஸோ வைட்டமின் பி சிக்ஸ் தாங்க சத்தான மூலமாகவும் வந்து காணப்படுது. மேலும் இயற்கையான செரோட்டோனின் உருவாக்க இது வந்து வழி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த வாழைப்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாமா? டெய்லி எடுத்தால் ஏதாவது பிரச்சனைகள் வரும்? கிடையவே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒன்று நீங்கள் சாப்பிட்லாம், தப்பே இல்லை. அது எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எல்லா வாழைப்பழங்களும் நல்லது தான் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டீங்கன்னாவே போதும். ஸோ அந்த மாதிரி வாழைப்பழம் வந்து உலகெங்கிலும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு ஊட்டச்சத்துகள். ஸோ குறிப்பாக சொல்லணும்னா மெக்னீஷியம், பொட்டாசியம் மற்றும் vitamin C, vitamin B six போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. நடுத்தர அளவிலான நூற்றி பதினெட்டு கிராம் கொண்ட வாழைப்பழங்களில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறித்து வந்து நிறையவே வந்து கூற்று சொல்கிறாங்க. ஸோ கலோரி வந்து நூற்றி ஐந்து கிராம், காப்ஸ் வந்து இருபத்தி ஏழு கிராம், நார்சத்து மூன்று கிராம், கொழுப்பு வந்து ஜீரோ புள்ளி மூணு கிராம், புரதம் ஒரு கிராம், சர்க்கரை வந்து பதினாலு கிராம், வைட்டமின் சி பத்து மில்லிகிராம், வைட்டமின் பி வந்து ஜீரோ புள்ளி நாற்பத்தி மூன்று மில்லிகிராம், பொட்டாசியம் நானூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம், மேங்கனீசு ஜீரோ புள்ளி முப்பத்தி ரெண்டு மில்லிகிராம், மெக்னீசியம் முப்பத்தி ரெண்டு மில்லிகிராம். ஸோ அதே மாதிரி வாழைப்பழங்கள் பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா கலோரிகள் கார்போஹைட்ரேட்டுகளிலிருந்து வருது. இது மிக குறைந்த அளவு புரதம் மற்றும் கொழுப்பை மட்டுமே கொண்டிருக்கு. புரதம் மற்றும் கொழுப்பு வந்து இணைந்து வாழைப்பழத்தில் மொத்த கலோரி உள்ளடக்கம் எட்டு சதவீதம் மட்டுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புரதம் உடலில் முக்கிய கூறு. இது சரியான நோய் எதிர்ப்பு செயல்பாடு, திசு சரி செய்தல், தசைகளை உருவாக்குதல் மற்றும் எலும்பு ஆரோக்கியத்திற்கு தேவை. மேலும் கொழுப்பாற்றலை அளிக்குது. கொழுப்பில் கரையக்கூடிய அந்த ஊட்டச்சத்து உறிஞ்சுவதற்கு இவை வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்மோன் உற்பத்தி மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு பங்கு வகிக்கின்றன. வாழைப்பழங்களில் புரதமும் கொழுப்பும் வந்து குறைவு என்பதனால இதை சிற்றுண்டியாக சேர்த்தாலும் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் புரதம் கொண்ட உணவை வந்து சேர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழங்கள் நம்மை வந்து செய்யக்கூடியவை. ஆனால் நன்மை என்பதற்காக முழுமையாக அதை மட்டும் எடுத்துக்க கூடாது. இது அதிக கலோரி உணவல்ல என்றாலும் வாழைப்பழம் உடலுக்கு தேவையானதை விட அதிக கலோரிகளை சாப்பிட காரணமாக இருப்பதனால இது உடல் எடையை அதிகரிச்சிடலாம். ஏனென்றால் இதில் இருக்கக்கூடிய கலோரிகளில் தொண்ணூறு சதவீதம் கார்போஹைட்ரேட்டுகளை வருது. ஸோ பழுக்கால் அல்லது பச்சை வாழைப்பழங்களில் கார்போஹைட்ரேட்டுகளுடைய முக்கிய ஆதாரம் வந்து ஸ்டார்ச். ஸோ வந்து பழம் வந்து பழுக்க வைக்கும்போது இது சர்க்கரையாக மாறுது. அதனால் சாப்பிடும்போது கலோரிகளில் பெரும்பகுதி சர்க்கரையிலேருந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிக அளவு எடுப்பது புரதம் மற்றும் கொழுப்பு சமநிலைப்படுத்தாமல் இருப்பது, இது வந்து நீரிழிவு அல்லது ஃப்ரீ ரேடியேட்டர்களால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து போக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக வந்து வாழைப்பழங்கள் சாப்பிட்றது வந்து ஊட்டச்சத்து குறைபாட்டை உண்டு செய்யலாம். அதனால தான் சொல்கிறாங்க நிறைய சத்து உள்ள உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாது, முக்கியமாக இரவு நேரங்களை சாப்பிடக்கூடாது.
ஸோ புரதம், கொழுப்பு, கால்சியம், வைட்டமின் டி மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் குறையலாம். குறிப்பாக இத்தகைய ஊட்டச்சத்தை நீங்கள் வந்து எடுக்காத போது சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் அதிகமாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தினசரி ஒன்று அல்லது இரண்டு வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இது வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட கலோரி மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை பொறுத்து அது வந்து மாறுபடும். அதனால் ஒரு வாழைப்பழம் இது வந்து போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கலோரிகள் அதிகம் எடுக்காதவரை உடலுக்கு தேவையான பிற ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீராக ஆக்க வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களுடன் பல்வேறு ஊட்டச்சத்து நிறைந்த இதர பழங்கள், காய்கறிகள், மெலிந்த புரதங்கள் மற்றும் ஆரோக்கியமான பொருட்களை சேர்ப்பது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சொல்வாங்க, ஆரோக்கியமானவர்கள் நாள் ஒன்றுக்கு ஒன்று அல்லது இரண்டு வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உலக சுகாதார நிறுவனம் வந்து தினசரி உணவில் ஐந்து வித பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்க்க பரிந்துரைக்குது. இந்த வழக்கத்தில் வாழைப்பழம் சேர்ப்பது நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலுக்கும் ஆரோக்கியத்தை அள்ளித்தரும். ஸோ வந்து வாழைப்பழம் சாப்பிட்டா நமக்கு வந்து மலம் கழிக்க ரொம்ப ஈஸி, செரிமான பிரச்சனை இருக்காது, ரத்தம் அதிகமாகும், ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். இதில் பொட்டாசியம், கலோரிகள் குறைவு. ஆனால் அதிகமாக எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய உடல் எடைக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கலாம். இந்த ஒரு பதிவில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான தகவல்கள், அற்புதமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆரோக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.